வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நேத்து நடந்த டெட் பேப்பர் டூல மேக்ஸ்ல எத்தனை கேள்விகள் நம்ம வகுப்புல இருந்து நேரடியா கேட்டிருக்காங்க அல்லது அந்த மதிப்பை மட்டும் மாத்தி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது ரெண்டாவது வீடியோ. ஆல்ரெடி முதல் வீடியோல அஞ்சு கணக்கு பார்த்தாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இதுல வந்து பாருங்களேன், ஒன்றும் இல்லை. இதுல வந்து ஒரு இராணுவ முகாம்ல இருநூறு பே போர் வீரர்கள் தங்கியுள்ளனர். அவ்வீரர்களுக்கு நாற்பது நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் முகாமில் உள்ளது. ஐம்பது போர் வீரர்கள் கூடுதலாக வந்ததால் உணவுப் பொருட்கள் எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர்மாறல் அப்படின்ற வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு வீடியோல சொல்லியிருப்போம் என்னன்னா, இங்க பாருங்க, ஒரு இராணுவ முகாமில் எட்நூறு போர் எட்நூறு வீரர்களுக்கு அறுபது நாட்களுக்கு போதுமான உணவுப் பொருட்கள் உள்ளது. அன்றே மேலும் புதிதாக நானூறு வீரர்கள் வந்து சேர்ந்தால் உணவு எத்தனை நாட்களுக்கு போதுமானது அப்படின்னு நம்ம நடத்தியிருப்போம். கிட்டத்தட்ட இதே கேள்விதான் இதுல இருக்க. நம்ம நானூறு எட்நூறுலாம் மதிப்பு கொடுத்துருந்தோம். இவங்க ரொம்ப சிம்பிளா இரநூறு ஐம்பதுன்னு சிம்பிளா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மதிப்பு மட்டும் மாத்தி கேட்டிருக்காங்க. சரி, போடலாமா? ஸோ எப்பவுமே இந்த மாதிரி பேட்டர்ல சம் கேட்டாங்கன்னா ஆட்கள், நாட்கள், நேரம் மூணுத்தையும் மேல பெருக்குங்க. மேபி வேலை கொடுத்துருந்தாங்கன்னா கீழே போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இதான் நேர் மற்றும் எதிர் மாறலுக்கான ரூலு. ஆட்கள், நாட்கள், நேரம் மூணுத்தையும் மேலே பெருக்கணும். வேலை கொடுத்துருந்தா கீழே போடணும். பட் இதுல வந்து பாருங்களேன், என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இராணுவ முகாம் இருக்கு, அதுல இரநூறு போர் வீரர்கள் இருக்காங்க. அப்ப இரநூறுன்றது யாரை குறிக்குதுன்னா ஆட்களை குறிக்குது. ஓகேவா? உயிருள்ள பொருட்கள்லாம் வந்தா அது ஆட்களை தான் குறிக்கும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து இரநூறு பேர் இருக்காங்க ஒரு இராணுவ முகாம்ல. ஸோ நான் ஆட்கள்ன்றதால இங்க வச்சுக்கிறேன். கூடவே என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு உணவுப் பொருள் வந்து நாற்பது நாளைக்கு இருக்குது அப்படின்றாங்க. நாட்கள், நேரம் இதெல்லாம் வந்துச்சுன்னா மேலே பெருக்கணும்னு சொன்னேன். ஸோ நாட்கள் நாற்பதுன்றது நாட்களை குறிக்குது, அதை அப்படியே மேலே வச்சுக்கோங்க. ஓகே, ரைட்டு. இப்போ செகண்ட் செட் ஈக்குவல் டு போட்டுப்போம். ரெண்டாவது செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த முகாமில் ஒரு ஐம்பது பேர் அடிஷ்னலாக சேர்ந்துட்டாங்க கூடுதலா. சரிங்களா? இப்போ ஆல்ரெடி இரநூறு பேர் இருக்காங்க, ஒரு ஐம்பது பேர் கூட சேர்ந்துட்டா எத்தனை பேர் ஆயிடுவாங்க? இருநூத்தி ஐம்பது பேரா மாறிடுவாங்க. கரெக்டா? ஆல்ரெடி இரநூறு பேர் இருக்காங்க, கூடுதலா தான். இந்த இடத்துல கூடுதல் சொல்லாம ஜஸ்ட் ஐம்பது பேருக்கு எத்தனை நாள் வரும்னு கேட்டாங்கன்னா வெறும் ஐம்பது பேர் வச்சுக்கலாம். ஆனா ஐம்பது கூடுதலா அப்படின்னும் போது ஆல்ரெடி இரநூறு பேர் இருக்காங்க, கூட ஒரு ஐம்பது பேர் சேர்ந்துட்டாங்க, அப்ப இருநூத்தி ஐம்பது பேர் ஆயிடுச்சு. கரெக்டா? ஸோ இருநூத்தி ஐம்பதுன்றது எதை குறிக்குதுன்னா ஆட்களை குறிக்குது. அதனால அங்க மேல வச்சுக்கிட்டேன் ஈக்குவல்ல. நெக்ஸ்ட் எத்தனை நாளைக்கு உணவுப் பொருள் வரும்னு கேட்டிருக்காங்க. நாட்களை தான் கேள்வியா கேட்டிருக்காங்க. நாட்கள் நேரம்லாம் வந்துச்சுன்னா மேலே பெருக்கணும். கரெக்டா? ரூல் கரெக்டா? ஸோ இப்போ எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற இரநூத்தி ஐம்பதும் இரநூத்தம்பது மட்டும் தான் இருக்கா? ரைட்டு. அது ஈக்குவல் டு என்னன்னு பக்கம் போனால் வகுத்துலாம் மாறிடும். இப்போ அடிச்சு கொடுங்க, ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்புறம் ஐயஞ்சு இருபத்தஞ்சு, நாலஞ்சு இருபது. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது அப்படின்னு வந்துடும். சரிங்களா? இங்கே எட்டு இருக்கு, இங்கே நாலு இருக்குங்க. எட்டு எட்டும் பதினாறு, பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு நாள். அவ்வளோதாங்க. முப்பத்தி ரெண்டு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எத்தனை பேர் சரியா போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. புரியுதுங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த நடத்தின சம் தான், வேல்யூஸை மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இன்னொரு சம் பாருங்க, இதே மாதிரி வேல்யூஸ் மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல. அதாவது நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல போட்டிருந்தோம். ஸோ எக்ஸாமுக்கு முதல் நாள் கரெக்டா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நம்ம நத்தன சம் முதல்ல சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது ஹோம்ஒர்க்காக கொடுத்துருந்தேன். முப்பத்தாறையும் நாற்பத்தி எட்டுக்கும் முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், அந்த ரெண்டு மதிப்பையும் ரேஷியோ எடுக்கணும். சரிங்களா? ஸோ இது நான் ஒரு மூணு சம் எடுத்திருந்தேன், ஒரு சம் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துருந்தேன். கரெக்டா? கரெக்ட். இப்போ இதே பேட்டர்ன் தான், நீங்களே பாருங்க. முப்பத்தாறு மற்றும் நாற்பத்தெட்டு ஆகிய எண்களுக்கு மீ பே கா. நான் அப்போ கூட சொல்லியிருந்தேன், மீ பே கானா உங்களுக்கு புரியலன்னா இந்த பக்கம் பாருங்க, இங்கிலீஷ்ல இருக்குன்னு. ஸோ ஹெச்சிஎஃப். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் எல் மீசிமா, மீசிமானா எல்சிஎம் இன் விகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது முப்பத்தி ஆறுக்கும் நாற்பத்தி எட்டுக்கும் நீங்க முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், இந்த ரெண்டு நம்பருக்கு ரேஷியோ எடுக்கணும். இவ்வளவுதான் ப்ரொசீஜர். ஓகேவா? போடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம், முப்பத்தாறு நாற்பத்தெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல முப்பத்தி ஆறுன்னு போட்டுக்கிட்டு அப்புறம் நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் ஒரு டானா வகுத்தல் போட்டுருங்க. ஸோ முதல்ல நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கும், ஏன்னா கொஸ்டின்ல முதல்ல ஹெச்சிஎஃப் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ரூல் என்ன? அதாவது டானா வகுத்தலுக்குள்ள எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். வந்தா ஒரு ஸ்டெப் இறங்கும். மேபி ஏதாவது ஒரு நம்பர் வரலனா கூட அங்கே ஆயிடும், ஃபங்க்ஷன் ஒன்றுன்னு ஆயிடும், ஆன்சர் ஒன்றுன்னு ஆயிடும். ஆனால் முப்பத்தாறும் நாற்பத்தி எட்டும் பார்க்கும் போதே தெரியுது எதில் வரும் அப்படின்னு பார்த்தா, இருங்க இதை அழிச்சிடுறேன், ஏன்னா இது சரியாக வரல, இதை அழிச்சிடுவோம். ஓகேங்களா? ஒரு டானா வகுத்தல் மட்டும் போட்டுக்கிறேன். ஸோ முப்பத்தாறும் நாற்பத்தெட்டும் எந்த வாய்ப்பாடில் வருதுன்னா பார்க்கும்போதே தெரியுது மூணாம் வாய்ப்பாடில் வரும். கரெக்டாக எந்த வாய்ப்பாடில் வருமோ அதை இங்கே எழுதிக்கணும். இது இப்போ மூணாம் வாய்ப்பாடில் முப்பத்தாறு எந்த நம்பரில் எந்த நம்பரில் வரும்? ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு பன்னெண்டு மூணு முப்பத்தாறு. கரெக்டாக ஞாபகம் இருக்கா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து நாலு நாற்பத்தெட்டு பார்த்தீங்கன்னா ஓர் மூணு மூணு, நாலில் மூணு போச்சுன்னா மீதி ஒன்று இருக்குது, பதினெட்டு போட்டால் பதினெட்டுன்னு வரும். எத்தனை மூணு வரும்? ஆறு மூணு பதினெட்டு. ஸோ பதினாறு அப்படின்னு வரும். நமக்கு இப்போ பன்னெண்டு பதினாறு ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்குங்க, இல்லைன்னா இந்த இடத்துல ஒன்றுன்னு ஆகிடும். கரெக்டா? ஸோ இப்போ பார்த்தா பன்னெண்டும் இது பன்னெண்டும் பதினாறும் நாலா வாய்ப்பாடில் வரும். சரிங்களா? ஸோ இப்போ நான் நாலா வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். நாலா வாய்ப்பாடில் எதில் வரும்? அப்படியே பார்த்தா முன்னாங்கு பன்னெண்டு, நன்னாங்கு பதினாறு. அதுலேயும் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன், பக்கத்து பக்கத்து நம்பர் இங்கே வந்துட்டாவே என்ன இருக்காது, ஹெச்எஸ் ஹெச்சிஎஃப் இல்லை, அத்தோட அந்த ஃபங்க்ஷன் க்ளோஸ் ஆகிடும். பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாவே காமனாக ஒரு வாய்ப்பாடில் வராது. அப்போது ஹெச்சிஎஃப் நான் இங்கே எழுதுறேன் தனியாக, இந்த இடத்துல எழுதுவோம். ஹெச்சிஎஃப்னா எந்தெந்த வாய்ப்பாடில் வந்துச்சோ அந்த நம்பர் மட்டும் எழுதிக்கணும். எந்தெந்த வாய்ப்பாடு இது பாருங்க, இந்த மூணும் நாலுக்கும் தான் வந்திருக்கும். கரெக்டாக மூணும் நாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப். ஓகேவா? வெளியில் இருக்கு பாருங்க, மூணையும் நாலையும் பெருக்குனா அதுதான் ஹெச்சிஎஃப். முன்னாங்கு பன்னெண்டு. ஸோ நான் ஹெச்சிஎஃப் முடிச்சிட்டேன். இப்போ எல்சிஎம் கண்டுபிடினா நீங்கள் தனியெல்லாம் போட வேணாம். இந்த அவுட்டரில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அவுட்டரில் இருக்கிற நம்பர்ஸை மட்டும் வெளியே அப்படியே மொத்தமாக வெளியில் இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்குனா அதுதான் எல்சிஎம்னு சொல்லியிருந்தேன். அப்போ மூணு இன்ட்டு நாலு இங்கே போடலாமா? எல்சிஎம் எல்சிஎம் வந்து மூணு இன்ட்டு நாலு இன்ட்டு மூணு இன்ட்டு நாலு. கரெக்டாக பாருங்க, எல்லாமே இதே நம்பர் தானே. எஸ் எஸ் பெருங்க, பெருக்குனா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பெருக்கலாமா? இங்கே பாருங்க, முன்னாங்கு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு நாலு முப்பத்தாறு முப்பத்தாறு நாலு முறை போட்டால் நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு வரும். ஸோ இப்போ ஹெச்சிஎஃப் பன்னெண்டு, எல்சிஎம் நூற்றி நாற்பத்தி நாலு. இவங்க கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, ஹெச்சிஎஃப்க்கும் எல்சிஎம்முக்கும் ரேஷியோ எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ரேஷியோனா நான் ரெண்டு நம்பருக்கு நடுவில் ரெண்டு டாட் வச்சுட்டு அதான் ரேஷியோ. அப்போ என்ன இருக்குது, முதல் ஹெச்சிஎஃப் பன்னெண்டு ரேஷியோ, எல்சிஎம் நூற்றி நாற்பத்தி நாலு. இதை சுருக்க முடியும், நீங்கள் சுருக்காதீங்க, ஆப்ஷனை பாருங்க. மேபி இது இருந்தால் டிக் பண்ணுறீங்க, இல்லைன்னா சுருக்குங்கன்னு சொல்லியிருக்கேன். கரெக்டாக அப்படியே பார்த்தாங்க பாருங்க, இந்த ஆப்ஷனில் பர்ஃபெக்டாக பன்னெண்டு is is to நூற்றி நாற்பத்தி நாலுன்னு ஆப்ஷன் ஏழு இருக்கு, டிக் பண்ணுறீங்க. ஓகே, மேபி இதை சுருக்கனா சுருக்க இப்போ மூணு is to நாலு வருமானா பக்கத்து பக்கத்து நம்பர் வரவே வராது. சரிங்களா? அப்போ இதெல்லாம் கிடையாது. ஓகேவா? இதான் ஆன்சர். தெளிவாக புரியுதுங்களா? எத்தனை பேர் போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா உங்க சுருக்கவே இல்லை, அப்படியே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ரைட்டு, அடுத்த கேள்வி போயிடுவோம். அடுத்த கேள்வி கொஞ்சம் இன்டைரக்ட் தான், ஆனால் நம்ம நடத்திருக்கோம். என்னன்னா அதே எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல பின்வரும் இணைகளில் எவை சார்பகா இணைகள் அப்படின்னு கேட்டாங்க. அது என்ன சார் சார்பகா அப்படின்னா, இதுவும் நேற்று, அதாவது நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு நம்ம நடத்திருந்தோம். எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மூணு வீடியோ போட்டிருந்தோம். அதுல ஒரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பகா அப்படின்னு ஒரு வேர்டு கொடுத்துட்டாவே இந்த இந்த கொஸ்டின் அது பாருங்க, அந்த கொஸ்டின் கூட எடுத்துட்டு சிக்ஸ்த் புக்ல எடுத்துக்காட்டு நடந்திருப்பான். இரு சார் பகா எண்களின் மீசிமா வந்து ஐயாயிரத்தி அஞ்சு, ஒரு எண் அறுபத்தஞ்சு, மற்றொரு எண் என்ன அப்படின்னு நான் நடத்திருப்பேன். அதுல ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஹெச்சிஎஃப் கொடுக்கலனாலும் பகான்ற ஒரு வேர்டு வந்துட்டாவே ஹெச்சிஎஃப் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பேன். கரெக்டா ஞாபகம் இருக்கா? எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல, இருக்கிறவங்க கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா நம்ம சொல்லியிருக்கணும், மற்றவங்களுக்கும் தெரியும். நான் சொல்றதை விட நீங்க சொன்னா ஓகேங்களா? ஸோ அப்போ பகான்னு சொல்லிட்டா ஹெச்சிஎஃப் வந்து ஒண்ணுங்க, அப்படிதானே? இப்போ இந்த இடத்துல இங்க பாருங்களேன், பின்வரும் இணைகளில் எவை சார்பகா அப்படின்னா என் அதாவது இப்போ ஆப்ஷனில் எல்லா ஆப்ஷனுக்கும் ஹெச்சிஎஃப் எடுக்கணும். ஹெச்சிஎஃப் எடுக்கும்போது எதுக்கு ஒன்றுன்னு வருதோ அதான் சார்பகா. இதான் நான் அப்பயே சொல்லியிருப்பேன். ஹெச்சிஎஃப்னா ஒன்று இன்டைரக்டாங்க, நாங்கள் டைரெக்டாக இந்த கொஷின் நான் நடத்தலை, ஆனால் நான் நடத்தும் போது சொல்லியிருப்பேன். சார் பகா, நீங்கள் பகா மட்டும் ஞாபகம் வச்சுங்க, சார் வந்து ஞாபகம்னாலும் பரவாயில்ல, பகான்னு சொல்லிட்டாவே நீங்கள் ஹெச்சிஎஃப் எடுத்தால் ஒன்றுன்னு வரணும். கரெக்டா? அப்போ இதில் என்ன கேட்குறாங்க? பின்வரும் இணைகளில் எது சார் பகா இணைகள்னு கேட்டாங்க. அப்போ எந்த நம்பருக்கு நீங்கள் ஹெச்சிஎஃப் எடுத்தா ஒன்றுன்னு வருதோ அதுதான் ஆன்சர். இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். இருபது இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இருபது இருபத்தி அஞ்சு, இதுக்கு நான் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப் வந்து ஒன்றுன்னு வரணும். ஆனால் இருபதும் இருபத்தஞ்சும் அஞ்சாயிரம் போல வரும். கரெக்டா? நாலு அஞ்சு இருபது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ இப்போ இதுக்கு ஹெச்சிஎஃப் அஞ்சு, ஆனால் நமக்கு என்ன வரணும்? ஒன்றுன்னு வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்தது ஆப்ஷன் பி எடுத்துங்க. ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு இந்த இந்த நம்பர் நம்ம சொல்லியிருக்குங்க, நம்ம கிளாஸ் கவனிக்கிறவங்களுக்கு தெரியும். இருங்க, இதை அழிச்சு விட்டுறேன், இடம் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று தானே? எஸ், இந்த தொண்ணூத்தொன்று நம்ம ஒர்க் அவுட்டே பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும். ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்னும் எதில் போகும்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாம் வாய்ப்பாட்டில் போகும். சரிங்களா? ஏன்னா இந்த இந்த கிளாஸ் நம்ம கிளாஸ் கவனிச்சவங்களுக்கு தெரியும், பதிமூணாம் வாய்ப்பாடு நம்ம ஒர்க் அவுட்டே பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ பதிமூணு நாலு, அதாவது பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வரும். நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, ஏழு பதிமூணு தொண்ணூத்தொன்று. ஸோ அப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று பதிமூணாம் வாய்ப்பாடு வருது. அதாவது இதுக்கான ஹெச்சிஎஃப் பதிமூணு, நமக்கு ஒன்றுன்னு வரணும். அப்போ இந்த ஆப்ஷனும் கிடையாது. எது? ஆப்ஷன் பியும் இல்லை. ஸோ இப்போ பாருங்களேன், நம்ம இங்கே ஆப்ஷன் டி பாருங்களேன், எண்பத்தொன்று தொண்ணூத்தொம்பது, எண்பத்தொன்று தொண்ணூத்தொம்பது ஒன்பதாயிரத்தில் வரும். கரெக்டா? நீங்களே பார்க்கும் போதே தெரியும், எண்பத்தி ஒன்றும் தொண்ணூற்றி ஒம்போதும் மனசுலேயே போட்டால் கூட ஒன்பதாயிரம் ஓர் ஒம்பது ஒம்பது ஓர் ஒம்பது ஒம்பது பதினோரு ஒம்பது தொண்ணூத்தொம்பது. இது வந்து ஒம்பது ஒம்பது தொண்ணூத்தொன்று, என் சாரி ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று. கரெக்டா? ஏன்னா பைத்தொம்பது தொண்ணூறு, தொண்ணூறுல ஒம்பது கழிச்சுன்னா எண்பத்தொன்னுன்னு வரும். ஸோ இப்போ இதோட ஹெச்சிஎஃப் ஒன்பதுன்னு வருது. அப்போ ஆப்ஷன் டி இல்லை. அப்போ கன்ஃபார்மாக எழுபத்தொன்று எண்பத்தொன்று தான். நீங்கள் ஒன்றா பாருங்க, எழுபத்தி ஒன்றுக்கும் எண்பத்தி ஒன்றுக்கும் ஹெச்சிஎஃப் எடுத்து பாருங்க, எந்த வாய்ப்பாடுமே காமனாக வரவே வராது. எழுபத்தொன்னு எண்பத்தொன்னு பா இது ஏன்னா எண்பத்தொன்னுன்றது ஒன்பதாயிரம் பேர்ல வரும், எழுபத்தொன்னு எங்குமே இருக்காது, எழுபது தான் இருக்கும். எழுபத்தொன்னுன்ற நம்பர் எங்கன்னா இருக்குதா நீங்க யோசிச்சு பாருங்க, வராது. அப்போ இதுதான் ஆன்சர். மேபி உங்களுக்கு கான்ஃபிடண்டா எனக்கு தெரியல சார்னா கூட மூணு ஆப்ஷன் மீட் ஆயிடுச்சு. ஒரே ஒரு ஆப்ஷன் ஆப்ஷன் சி மட்டும் தான் சரியானது. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி. கிளியரா? பட் இது வந்து நம்ம கிளாஸ் கவனிச்சவங்க ஈஸியாக ஆன்சர் போட்டுற முடியும். சரிங்களா? ரைட்டு. அடுத்தது மூணு கொஸ்டின் நடத்திட்டேன். அடுத்த கேள்வி வருவோம். அடுத்தது இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல இதுவும் வந்து நம்ம கிளாஸ் கவனிச்சவங்க இன்டைரக்ட் தான், டைரக்ட் கொஸ்டின் இல்லை, ஒத்துக்கிறேன். என்னன்னா இங்க பாருங்க, ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலின் திட்ட வடிவம் டேஷ் ஆகும். ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா சிம்பிளிஃபிகேஷன்ல இப்படி நடத்திருப்போம். பின்வரும் தசம பின்னங்களில் மாற்றி சுருக்கி சுருக்கிய வடிவில் எழுதுகன்றாங்க. அதாவது ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு அஞ்சு இது எப்படி எழுதலாம் அப்படின்னு, அதே மாதிரி ஜீரோ புள்ளி ஜீரோ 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 அஞ்சு எப்படி எழுதலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அப்போ உங்களுக்கு ஒரு இன்ட்டும் சொல்லியிருப்பேன். இந்த கிளாஸ் கவனிச்சு உங்களுக்கு தெரியும். இதை நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காகவும் கொடுத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்காங்க. இது வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ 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 அஞ்சின் சுருக்கிய வடிவம் அப்படின்னு. ஸோ இந்த பேட்டர்ன் நடத்தும் போது சொல்லியிருப்பேன். நான் இந்த கிளாஸுக்கு போறேன். இங்க பாருங்க, ரெண்டு, இங்க பாருங்க, ரெண்டு நடுக்கு ரெண்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு. ஸோ இந்த மாதிரி பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா இதுக்கான மீனிங் என்னன்னா, முதல்ல இங்க இடத்துல பத்து இந்த அதாவது மொத்தம் நாலுன்னா நாலு ஜீரோ போட்டுக்கணுங்க, அவ்வளோதான். பவர்ல நாலுன்னா நாலு ஜீரோ போட்டுக்கணும், ஓகேவா? மைனஸ்ல வந்துச்சுன்னா இப்போ இங்க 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 பாருங்க, நல்லா கவனிங்க, இருங்களேன், உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டாவே சொல்றேன், ஈஸியா இருக்கும். அதாவது ரெண்டா இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலா, இந்த மைனஸ் வந்துருச்சுனாவே நம்ம எப்படி எழுதலாம்னா ரெண்டு டிவைட் பை பத்தின் அடுக்கு நாலு அப்படின்னு எழுதலாம், ஓகேவா? மைனஸ் இருந்தாதான், மைனஸ் இல்லைன்னா அப்படியே டைரக்டா இருக்கும். மைனஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம கீழே எழுதிக்கணும்னு அர்த்தம், ஓகேவா? ரெண்டு டிவைட் பை பத்தின் அடுக்கு நாலு. ஸோ இப்போ இது எப்படி எழுதலாம், ரெண்டு டிவைட் பை பத்தின் அடுக்கு நாலுன்னா நாலு ஜீரோ போடணும், அவ்வளோதாங்க. அப்போ ரெண்டு வகுத்தல் பத்தாயிரம் எவ்வளோதான். இப்போ ரெண்டு வகுத்தல் பத்தாயிரம்னு ஆப்ஷன் இருக்கா? இல்லை, சுருகி இருக்காங்க. புள்ளி வச்ச நம்பர் தசம பின்னமா வந்திருக்கு. தசம பின்னமா வரனா இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணா இங்க நம்ம தனியாக உங்களுக்கு புரியுற மாதிரி எழுதுறேன். ரெண்டு டிவைட் பை பத்தாயிரம், சரிங்களா? நாலு ஜீரோ இருக்கு. இப்போ பாருங்களேன், ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணா புள்ளி இங்கே வந்துடும். இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணா இப்படி ஒரு ஜீரோ போட்டு இங்க புள்ளி வந்துடும். இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணா இப்படி ஒரு ஜீரோ போட்டு இங்க புள்ளி வந்துடும். இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணா இப்படி ஒரு ஜீரோ போட்டு இங்க ஒரு புள்ளி வந்துடும். ஸோ இங்க புள்ளி இருக்கிறதால ஒரு ஜீரோ வச்சுக்கலாம். அப்போ ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு மூணு மூணு ஜீரோ ரெண்டு, கரெக்டா? ஜீரோ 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 ரெண்டு பாருங்க, ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கும், சரிங்களா? ஸோ இங்க பாத்தீங்களா, கரெக்டா வருது. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. ஆக்சுவலி இந்த மாடல் மாடல் தான், ஓகேவா? ஸோ இன்டைரக்ட் தான் மெத்தேட். ஆனால் மெத்தடாலஜி எல்லாமே சொல்லி கொடுத்தாச்சு. எப்படிலாம் ஜீரோ அதாவது கீழே ஜீரோ இருந்துச்சுன்னா எப்படி புள்ளி நவுத்தணும், மேலே ஜீரோ இருந்தால் புள்ளி எப்படி நவுத்தணும், எல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மாடல் நடத்தலை, இன்டைரக்டாக தான் கேட்டிருக்காங்க. இருப்பினும் எத்தனை பேர் இதை சரியாக போட்டிருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். அடுத்த கேள்வி இது நான் பின்னாடி நடத்துகிறேன். இது வந்து சிம்பிளிஃபிகேஷனில் கேட்டிருக்காங்க, நடத்துவோம், பொறுமையாக நடத்தலாம். அடுத்தது இங்கே பாருங்களேன், நூற்றி ரெண்டாவது கொஸ்டின். நான் வச்சிருக்கிற கொஸ்டின்ல நூற்றி ரெண்டு. எம் is equal to எட்டு மற்றும் n is equal to minus மூணு எனில் m plus n minus m n என்ற கோவையின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. அதாவது இப்போ எங்கெல்லாம் எம் இருக்கோ அங்கே எட்டு போடுங்க, எங்கெல்லாம் என் இருக்கோ அங்கே மைனஸ் மூணு போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை சுருக்கி கேட்குறாங்க. ஆக்சுவலி நம்ம இது வந்து போர்ட் மாஸ் விதி சிக்ஸ்த் புக்கில் நடத்தியிருப்போம். ஸோ வந்து இதில் அதாவது இதில் வந்து டைரக்டாக இப்படி கொடுத்துட்டாங்க. அதாவது இருபத்தி நாலு வகுத்தல் எட்டு மைனஸ் அப்படிலாம் கொடுத்துட்டாங்க நம்பர். ஆனால் இந்த இடத்துல அப்படி கொடுக்கல. ஓகேவா? முதல்ல நம்ம இதை அப்ளை பண்ணுவோம். என்ன கொடுத்துருக்காங்க? M plus N minus M N அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ எம்மோட வேல்யூ இவங்களே கொடுத்துட்டாங்க எட்டு. சரிங்களா? எங்கெல்லாம் எம் இருக்கோ அங்கே எட்டு போட்டுருங்க. ப்ளஸ்ஸு இந்த இங்கே ப்ளஸ் இருக்குது, அதை போடுறேன். சரிங்களா? அதுக்கடுத்து என்னோட வேல்யூ மைனஸ் மூணு. ஸோ இங்கே ப்ளஸ் இருந்தாலும் மைனஸ் மூணு கொடுத்துருக்காங்க. அதனால நான் ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே வச்சிருக்கேன். ஏன்னா பக்கத்தில் ப்ளஸ் இருக்கு, இங்கே மைனஸ் இருக்கு, கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்றதுக்காக நான் ப்ராக்கெட் போட்டுக்கிட்டேன். சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து மைனஸ் கொடுத்துருக்காங்களா? ஆமாம், மைனஸ் கொடுத்துட்டு எம்என்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, மைனஸ் கொடுத்துட்டு எம்மோட வேல்யூ எட்டு, என்னோட வேல்யூ பெருக்கல். எம்ஐ எம்மோ என்னும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு, நடுவில் வந்து எந்த சிம்பிள் இல்லைன்னா அது பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். பெருக்கல் இருக்கும்போது இங்கே இது வந்து மைனஸ் மூணுன்னு வருது. அதனால நான் ஒரு பிராக்கெட் போட்டுக்கிட்டேன். இல்லை நீங்கள் கழிச்சிருங்கல்ல, அதுக்காக. இப்போ நான் போடுறது புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ இது எதுலேருந்து ஆரம்பிக்கிறது? நிறைய பேர் இதில் கன்ஃபியூஷன் ஆயிருப்பீங்க. பட் நம்ம கிளாஸ் கவனிச்சுங்க கன்ஃபியூஷன் ஆக மாட்டீங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, இந்த மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா போர்ட் மாஸ் விதி பிரகாரம் தான் சுருக்கணும். போர்ட் மாஸ் விதி என்ன சொல்லுது? ஃபர்ஸ்ட் வந்து பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். ஆக்சுவலி பிராக்கெட்ன்றது நான் உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்காக போட்டேன். பட் இந்த கொஸ்டினில் பிராக்கெட் இல்லை. ஓகேங்களா? ரைட்டு, பிராக்கெட் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னா பிராக்கெட் இருந்தால் முதல் பிராக்கெட் சால்வ் பண்ணணும். அதுக்கு அடுத்ததா முதல் பார் இருக்கான்னு பார்க்கணும். பட் பார் எங்கேயுமே இல்லை, அதனால அதை விட்டுட்டேன். அதுக்கு அடுத்ததா நம்ம என்ன பண்ணணும்? பிராக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். பிராக்கெட் இல்லை. அதுக்கு அடுத்ததா பிராக்கெட் இல்லைன்னா அதுக்கு அடுத்தது வகுக்கணும். வகுத்தல் இருக்கான்னு கேட்டா இல்லை, வகுத்தல் எங்கேயுமே கிடையாது. அதுக்கு அடுத்தது பெருக்கணும். கரெக்டா? ஸோ பெருக்கல் இருக்குதான்னு பார்த்தா இந்த எட்டும் மூணும் பெருக்கல் இருக்கு. அப்போ நம்ம அதை எடுத்துப்போம். என்ன இது இதுவும் ஆக மாட்டேங்குது. இருங்க, இதை அழிச்சு விட்டுறேன், ஒழுங்காகவே வர மாட்டேங்குது. எட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் மூணு, அதுக்கப்புறம் மைனஸ் எட்டு இன்ட்டு இன்ட்டு நான் அப்படி போடல, இது ஏன் இது ஆக மாட்டேங்குது? ஐயே, எங்கே கே டெலிட்டே ஆக மாட்டேங்குதுங்க. சரி பார்க்கலாம் விடுங்க. எட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் மூணு, அதுக்கப்புறம் மைனஸ் எட்டு மைனஸ் மூணு. ஓகேவா? இப்படி தான் இருக்குது. ஸோ இது ரெண்டும் பெருக்கல் இருக்குது, எட்டு மூணு பெருக்கல் இருக்குது. அப்போ இதை பெருக்கிடுவோம். அப்போது எட்டு மூணு இருபத்தி நாலு. இங்கே பாருங்கள், நாங்கள் ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. இந்த மைனஸாவோட மைனஸை பெருக்குனா ப்ளஸ்ஸாக மாறிடும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, எட்டு மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வரும். ஓகே, ரைட்டு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறங்க பாருங்க, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. பெருக்குங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அப்போது எட்டு மைனஸ் மூணுன்னு வரும். அவ்வளோதான். ஓகே, இப்போ பாருங்க, நான் பெருக்கி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பெருக்கிட்டு கூட்டிக்கிட்டும் கழிச்சுக்கலாம், கழிச்சிட்டும் கூட்டிக்கலாம், தப்பு இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறேன், எட்டாவோட மூணு கழிச்சா அஞ்சுன்னு வரும். கரெக்டாக அஞ்சு ப்ளஸ்ஸு இருபத்தி நாலு, அஞ்சு இருபத்தி நாலையும் கூட்டினா இருபத்தி ஒம்போதுன்னு வரும். ப்ளஸ் இருபத்தொம்போது தான் வரும். இருபத்தொம்போது ஆப்ஷன் சி தான் சரியானது. முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிளான கேள்வி, ஆனால் அது கரெக்டா? கரெக்ட். அடுத்த கேள்வி போலாம் வாங்க. அடுத்தது முப்பத்தி ஆறின் காரணிகள் அப்படின்னு கேட்டாங்க. முப்பத்தி ஆறின் காரணிகள் அப்படின்னா காரணிகள்ன்றது இது இந்த காரணிகள் நம்ம இயற்கணிதத்தில் சொல்லி கொடுத்துருப்போம். ஆனால் இந்த இந்த நம்பரை வச்சு நம்ம சொல்ல இந்த மாடல், ஆனால் காரணிகள்னா என்னன்னு சொல்லியிருப்போம். காரணின்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்போ முப்பத்தி ஆறுன்னு இருக்கா, இந்த முப்பத்தி ஆறு எந்தெந்த வாய்ப்பாடுல வரும், இதான் காரணி, வேற ஒன்றும் கிடையாது. முப்பத்தாறுன்றது எந்தெந்த வாய்ப்பாடுல வருமோ அதுதான் முப்பத்தி ஆறின் காரணிகள். இப்போ நான் வந்து இங்க பாருங்க நீட்டா இருக்கு. இந்த இது ஆப்ஷன் பி வச்சு நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு டவுட்டா இருந்தா மீதி இருக்கிற ஆப்ஷன்லாம் நீங்களே கூட ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துங்க. இப்போ ஆப்ஷன் பி ஒன்று ஒன்று முப்பத்தாறுல ஒன்று வகுப்படுமா? அதாவது ஒன்று முப்பத்தி ஆறை ஒன்னால வகுப்படுமானா ஒன்னா கூட எல்லா நம்பரும் வகுப்படும். அதனால அது வந்து கரெக்டு. நெக்ஸ்ட் ரெண்டால வகுப்படுமா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டால வகுப்படுமானா இங்க பாருங்க, ரெண்டுல பாதி ஒன்று, முப்பத்தி ஆறுல பாதி எவ்வளோ வருது பாருங்க. முப்பத்தி ஆறுல பாதி பதினெட்டு அப்படின்னு வரும். ஸோ பதினெட்டு வகுப்படுது. அதாவது இப்போ ஒன்றும் இல்லைங்க, முப்பத்தாறு கொடுத்துருக்காங்களா, ஆப்ஷன்ல இருக்கிற நம்பரை நீங்க வகுங்க, மீதியின்றி வகுப்பட்டுச்சுன்னா அதெல்லாம் அந்த வாய்ப்பாடுல வருதுன்னு அர்த்தம், அதெல்லாம் அதோட காரணின்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, அடுத்தது முப்பத்தாறு ரெண்டாவதுல வகுப்பட்டுச்சு, நான் மூணாவது வருமா, மூணாவது வாய்ப்பாட்டில் வருதான்னு பார்க்க போறேன். ஸோ மூணாவில் போட்டேன்னா ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. ஸோ முழுமையாக வகுப்படுது, பன்னெண்டுன்னு வருது, பன்னெண்டு மூணு முப்பத்தாறு, ரைட்டு. அடுத்தது முப்பத்தாறு எடுத்துக்கிறேன். இது அடுத்த நாலாவது வகுப்படுமான்னு பார்க்கணும். நாலாவது வாய்ப்பாடு போடுறேன். ஸோ நாலில் பாதி ரெண்டு, முப்பத்தாறில் பாதி பதினெட்டு, ரெண்டில் பாதி ஒன்று, பதினெட்டில் பாதி ஒம்பது, மீதி இன்றி வகுப்பட்டுருச்சு. அப்போ நாலாவது வாய்ப்பாடுலேயே வரும் அப்படின்னு. அடுத்தது ஆறாவது வாய்ப்பாடு, முப்பத்தாறு வகுத்தல் ஆறு, இது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு ஆறு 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 முப்பத்தாறுன்னு வரும். ஸோ இதுவும் மீதி இன்றி வகுப்பட்டுருச்சு. அடுத்தது ஒம்போதுன்னு இருக்குது, பார்ப்போம். முப்பத்தி ஆறு டிவைட் பை ஒம்போதுன்னு போடுறேன். மூணு ஒம்பது, ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு, முழுமையாக வகுப்படுது ஒன்பதாம் வாய்ப்பாடு. ஓகே, அதுவும் காரணி தான். நெக்ஸ்ட் பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆறு வகுத்தல் பன்னெண்டு, இது ஈஸிங்க. பன்னெண்டு பன்னெண்டு ஓர் பன்னெண்டு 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 இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒரு பன்னெண்டு முப்பத்தாறு, மூணு முறை. சரிங்களா? அப்போ இதுவும் மீதி இன்றி வகுப்படுது. நெக்ஸ்ட் பன்னெண்டு முடிஞ்சிச்சா பதினெட்டு இருக்குது, பதினெட்டு வரும். ஏன்னா முப்பத்தாறு டிவைட் பை பதினெட்டுனா ஓர் பதினெட்டு பதினெட்டு, பதினெட்டு பன்னெண்டு முப்பத்தி ஆறு, கரெக்டாக எட்டு எட்டு பதினாறு, எஸ் ரெண்டு முறை. ஸோ அப்போ இதுவும் வகுப்படுது. அதுக்கு அடுத்து என்ன, அதுக்கு அடுத்தது முப்பத்தாறுனே கொடுத்து முப்பத்தாறு முப்பத்தாறு வகுப்படாமல் இருக்குமா? முப்பத்தாறு வகுத்தல் முப்பத்தாறு அடிச்சா அடிபட்டுரும். ஏன்னா முப்பத்தாறு முப்பத்தாறால் வகுப்படும். சரிங்களா? மூஞ்சி போச்சு, அவ்வளோதான். எல்லா இப்போ ஆப்ஷன் பியில் வந்து எல்லா கொடுக்குற எல்லா நம்பரும் வகுப்படுது. அப்போ இது எல்லாமே முப்பத்தாறின் காரணி. காரணின்னா தெளிவாக புரியுதா? எந்த நம்பரில் அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா முப்பத்தாறுன்றது எந்தெந்த வாய்ப்பாடில் வருமோ அதெல்லாம் அதோட காரணி, அவ்வளோதாங்க. சரிங்களா? ஸோ காரணி பற்றி சொல்லியிருக்கோம், இதை பற்றி டீட்டெயில் சொல்ல புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ நம்ம அடுத்தது இதை நடத்தணும். எனக்கு கொஞ்சம் இங்கே டெக்னிக்கல் இஷ்யூ வருது. ஏன்னா இப்படி போட்டு அழிச்சு பார்த்தா அழிய மாட்டேங்குது, நீங்களே பாருங்க அழிய மாட்டேங்குது. சரிங்களா? ஸோ இந்த ஸ்டெப்பு போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வேணும். அதனால நான் இந்த கணக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? சிம்பிளிஃபிகேஷன் ஆக்சுவலாக நம்ம இந்த சிம்பிளிஃபிகேஷன் மாடல் நடத்திருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்ல இதே இதே பேட்டர்ன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா போர்ட் மாஸ் விதியை பயன்படுத்தி எப்படி சால்வ் பண்ணுறோன்றத ஆல்ரெடி நம்ம நடத்தியிருக்கோம். வேல்யூஸை மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதிலே டைரக்ட் கொஸ்டின் ஒரு ரெண்டோ மூணோ இருக்குது, அதை பற்றி அவன் பார்ப்போம். Bye brother and sister.